21. ஹரப்பா பகுதியில் இருத்த ஒரு முத்திரை யாரிடம் கிடைத்தது? Alexander Cunningham. 22. இந்திய தொல்லியல் அளவீட்டு துறையின் முதல் அளவையர் யார்? Alexander Cunningham. 23. ஹரப்பாவின் முக்கியத்துவத்தையும் அதன் நாகரிகத்தையும் உணர்த்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருத்தவர் யார்? Sir John Marshall. 24. 1940 ஆண்டில் ஹரப்பாவில் அகழாய்வு நடத்தியவர்? R.E.M. Wheeler. 25. சிந்து நாகரிகத்தின் மொத்த பரப்பளவு 1.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர். 26. திட்டமிடப்பட்ட நகரங்கள்: ஹரப்பா, பஞ்சாப், பாகிஸ்தான். மொகஞ்சதாரோ, சிந்து, பாகிஸ்தான். தோலாவிரா, குஜராத், இந்தியா. காலிபங்கன், இராஜஸ்தான். லோத்தல், குஜராத். பனாவலி, இராஜஸ்தான். ராக்கிகார்கி, ஹரியானா. சர்கோட்டா, குஜராத். 27. உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் இது? மொகஞ்சதாரோ. 28. ஹரப்பா மக்கள் விவசாயத்தில் பின்பற்றிய முறை? இரட்டை பயிரிடல் முறை. 29. ஹரப்பா மக்கள் உழவுக்கு கலப்பையை பயன்படுத்தினர். 30. ஹரப்பா நாகரிகத்தில் உழுத நிலங்களை எங்கு காண முடிகிறது? காளிபங்கான். 31. ஹரப்பா மக்கள் நிலையாக வாழ்வதற்கு முக்கிய ஆதாரமாக விளங்கியது? வேளாண்மை. 32. ஹரப்பா மக்களின் முக்கியமான உணவுப் பயிர் எது? கோதுமை, பார்லி. 33. ஹரப்பா மக்களின் பயன்பாட்டில் இல்லாத விலங்கு? குதிரை. 34. ஹரப்பா மக்கள் எதன் பயன் அறியவில்லை? இரும்பு. 35. ஹரப்பாவில் மாடுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? செபு. 36. ஹரப்பாவில் செய்யப்பட்ட அணிகலன்கள் எங்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது? மெசபடோமியா. 37. ஹரப்பா நாகரிகம் ஒரு வெண்கல கால நாகரிகம். 38. ஹரப்பா மக்கள் எந்த படிக்கக்கல்லில் செய்யப்பட்ட கத்திகளை பயன்படுத்தினர்? ரோரி செர்ப். 39. முழங்கையின் மேல்பகுதி வரை வளையல் அணித்து நடனமாடும் பெண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? மொகஞ்சதாரோ. 40. மெசபடோமியாவிற்கும் ஹரப்பாவிற்கும் இடையேயான வணிகத் தொடர்புகளை குறிப்பிடும் கல்வெட்டு எது? கியூனிஃபார்ம் கல்வெட்டு.